இனி கை வலிக்க உங்களோட துணிகளை துவைக்க வேண்டாம். இந்த மாவை மட்டும் பயன்படுத்தி உங்களோட துணிகளை துவைச்சி பாருங்கள். அதில் இருக்க கரைகள் எல்லாமே நீங்கி ரொம்பவே பளபளப்பாக புதுசு மாதிரி உங்களோட துணிகள் வந்து மாறிடும். அது என்ன மாவு? அந்த மாவு துணிகளை மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடு முழுவதுமே சுத்தம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். அந்த மாவு பயன்படுத்தி நிறைய டிப்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1, அது என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோலமாவு தாங்க. எல்லா வீடுகளையுமே நம்ம வந்து கோலமாவு வந்து பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஷர்ட்டில் வந்து காலரில் தான் அதிகமாக கரைகள் படிஞ்சிருக்கும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்பவே கரைகள் படிஞ்சு போய் ட்ரெஸ்ஸே நமக்கு வந்து வீணாகிற அளவுக்கு போயிடும். இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது என்னென்னு பார்த்திங்கன்னா கோலமாவு வச்சு தான். இதுக்கு வந்து ஒரு ரூபா கூட நமக்கு வந்து செலவாகாதுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, அந்த அழுக்கு இருக்கிறதுனா அந்த ஷர்ட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோட காலர் பகுதியில் நார்மல் தண்ணியை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா கோலமாவு வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு உங்களோட காலர் ஃபுல்லாக வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தூவுனதுக்கப்புறமா கை விரல்களை வச்சு லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பு மாதிரி கொடுத்துட்டு ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கிறது வேண்டாம். சாஃப்டாக இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ்ஷை வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா அந்த இடத்துல வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அதில் இருக்க கரைகள் வந்து ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நம்ம இதுக்காகன்னு எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு ரூபா கூட நம்ம செலவு பண்ணலங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கோலமாவை பயன்படுத்தி தான் நம்ம இதை வந்து இன்றைக்கி கரைகளை வந்து போக்குறோம். பாருங்கள், நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் இதை வாஷ் பண்ணியே காட்டுறேன். நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் நீங்கள் வாஷ் பண்ண போகிறீங்க, இல்லை கைகளை நீங்கள் துவைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ஷர்ட் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துகிட்டு அதோட காலர் பகுதியில் இந்த கோலமாவு வச்சு போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கரைகள் போயிடும். அப்போ நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டேன். அந்த இடத்துல பாருங்கள், கரைகள் எங்கே இருந்தது அப்படின்றதே நமக்கு வந்து தெரியல. அந்தளவுக்கு வந்து நல்லா க்ளீனாக நம்மளோட ஷர்ட் வந்து மாறிடுச்சு. ஸோ இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பிளாஸ்டிக் டேப்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரைகள் படிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி பாசா மாதிரி கூட நமக்கு வந்து இருக்கும். அதை எப்படி ஈஸியாக நம்ம வந்து போக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கோலமாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு உங்களோட கை விரல்களை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து போகிறது நல்லாவே வந்து தெரியும் உங்களுக்கு.
ரொம்ப வருஷம் கரைகள் பட்டு போய் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே போதும். இப்போ என்னது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நல்லாவே கரைகள் படிஞ்சிருக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணுறேன். எனக்கு வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போதே அதில் இருக்க கரைகள் எல்லாமே போயிடுச்சு. அந்த தண்ணி வரக்கூடிய அந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்கு. அதை நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சேன். அது பாருங்கள், நல்லா அந்த கரைகள் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. நம்மளோட டேப்புமே நல்லா புதுசு மாதிரி மாறிடுச்சு. இதுக்காக நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம வந்து அதிக விலை போட்டு நம்ம டேப்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எனக்கு இன்னும் கூட க்ளீனானா நல்லா இருக்குன்ற மாதிரி இருந்தது. அதனால் ஷார்ப்பாக இருக்கிறதான ஏதாவது ஒரு பொருள் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக, ரொம்ப பண்ணிடாதீங்க, லைட்டாக மட்டும் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதும், நல்லா வந்து அதோடது ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நம்மளோட டேப் வந்து நல்லா புதுசு மாதிரி மாறிடுச்சு. ஸோ இதனால் நம்மளோட பணத்தையும் நம்ம சேவ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நேரமும் வந்து கம்மியாக தான் ஆச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கு அடியில், அப்படி இல்லைனாக்கா நம்மளோட கவுண்டர் டாப்புக்கு அடியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கரைகள் படிஞ்சு போயிருக்கும். இந்த கரைகளை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்குமே நான் இப்போ வந்து கோலமாவு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த கோலமாவை பயன்படுத்தி நம்மளோட வீடு முழுவதையுமே நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கரைகள் இருக்கோ அங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு கோலமாவு வந்து கொஞ்சமாக எடுத்து எங்கெங்கே கரைகள் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தூவுனதுக்கப்புறமா நார்மல் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை நான் எல்லா பக்கமும் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா ஒரு நார்மலான ஒரு ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, பாத்திரம் விளக்கத்துக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ என்னது வந்து பார்த்திங்கனாக்கா மார்பிள்ஸ் தர. இப்போ இதுவே நீங்கள் வந்து டைல்ஸ் அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கரைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்களோட மாவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கம்மியாக அந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்னோடய மார்பிள்ஸ்ன்றனால கொஞ்சமாக போட்டதுமே லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும் போதே எனக்கு வந்து அந்த கரைகள் எல்லாமே ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ரொம்ப கரைகள் படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் இது கூட பேக்கிங் சோடா கூட ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே அதில் இருக்க கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணும்போதே அங்கே இருக்கிறதான அழுக்குகள் வருது பாருங்கள். இதே மாதிரியே நான் வந்து எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். இதை நான் க்ளீன் பண்ணதுக்கு ரொம்ப நேரம்லாம் எனக்கு ஆகலைங்க, ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆயிருக்கும். நான் அதுக்குள்ளவே நான் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப இது வந்து ஈஸியான மெத்தடாகவும் இருந்தது. எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணலை. இதனால நம்மளோட பணத்தையும் நம்ம வந்து சேவ் பண்ணிட்டோம். நம்மளோட வீட்டையுமே நம்ம வந்து சுத்தமாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோங்க. நமக்கு கோலமாவு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பேக்கெட்டே அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாவு பாக்கெட்டே நமக்கு வந்து 10 ரூபாய்க்கு தாங்க இருக்குது. அந்த மாவை பயன்படுத்தி நம்மளோட வீடு முழுவதுமே நம்ம வந்து எங்கெங்கே கரைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்ப பண செலவுமே நமக்கு வந்து ஆகாது. பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பர்லேயே எவ்வளோ வந்து அழுக்குகள் வந்து இருந்தது. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்க ஒரு டவல் எடுத்து அதை எல்லா பக்கமும் இந்த மாதிரி நான் தொடச்சி விட்டுக்கிறேன். இப்படி துடைக்கும் போதே பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நான் தொடச்ச சைடுக்கும் இப்போ இங்கே ஸ்க்ரப் பண்ணியிருக்கிற இடத்துக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். நல்லா அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் நீங்களே வந்து பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வந்து இந்த இடம் வந்து மாறிடுச்சு. ரொம்ப கரைகள் படிஞ்சு போய் இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து குயிக்காக வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்றத வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம். நம்ம பருப்பு எல்லாமே வேக வச்சதுக்கப்புறமா நம்மளோட மூடியில் இந்த மாதிரி பொங்கி ஊற்றுனதும் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் கரைகள் வந்து படிஞ்சிரும். இது நம்ம என்ன தான் நம்ம வாஷ் பண்ணாலும் அந்த கரைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிடிச்சிருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னாக்கா கொஞ்சமாக வந்து கோலமாவு எடுத்துக்கோங்க. கோலமாவு எடுத்துகிட்டு அதில் வந்து எல்லா பக்கம் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈரமாக இல்லாமல் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே போதும். அங்கே இருக்கிறதான அந்த மஞ்சள் கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே வரும்போது நம்மளோட குக்கரில் வந்து ரொம்ப அந்த மஞ்சள் கரைகள் வந்து ஸ்டோர் ஆகாது. நீங்கள் வந்து அதை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதில் ஸ்டோர் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளோட குக்கரே வந்து வீணாயிடும். அப்போ நமக்கு குக்கரே பார்க்கும்போது ரொம்ப பழசாக ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். நம்ம உடனே காசு கொடுத்து புது குக்கர் வந்து வாங்கணும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரெகுலராக நம்ம இந்த கோலமாவு வந்து கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்து தூவி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்மளோட குக்கரை நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட குக்கர் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பளபளப்பாக புதுசாகவே வந்து வச்சுக்கலாம். இதனால நம்மளோட மணியை நம்ம வந்து சேவ் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டு சைடும் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த குக்கர் மூடியில் எவ்வளோ வந்து மஞ்சள் கரைகள் வந்து படிஞ்சு போய் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த கரைகள் எதுவுமே இல்லாமல் நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி நம்மளோட மூடி வந்து மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிக்க அந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் இருக்குது, அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள்.